வணக்கம், big topic with Karthick MaayaKumar. C S K versus G T ஃபைனல்ஸில் மோத போகிறாங்களே, இதை பற்றி தான் முழுக்க முழுக்க பார்க்க போகிற நிகழ்ச்சிக்குள்ள போகலாம். சோஷியல் மீடியாவில் ஒரு மீம் ஒன்று பார்த்தேங்க. நம்ம தோனிக்கும் அவரோட மகளுக்கும் இடையில நடக்கிற ஒரு கான்வர்சேஷன், அதை மீமாக போட்டிருக்காங்க. அப்போது தோனி கேட்குறாரு அவரோட பொண்ணுக்கிட்ட, அம்மா ipl உன்னை பொறுத்த வரைக்கும் என்னம்மா அப்படின்ட்டு. அப்போ அந்த பொண்ணு சொல்கிறாங்க, அதுவாப்பா உங்ககிட்ட ஃபைனல்ஸில் மோதணுன்றதுக்காக ஒன்பது அணிகளும் மாறி மாறி அடிச்சுக்கும், அதில் ஜெயிக்கிற அணி உங்கள் பக்கம் வரும்ப்பா, அதான்ப்பா என்னை பொறுத்த வரைக்கும் ipl சொல்லியிருக்காங்க. செம்மையாக இருக்குல்ல? ஆக்சுவலாக அதான் நடந்துகிட்டு இருக்கு. இது வரைக்கும் ipl வரலாறுலேயே ஒரே ஒரு அணி மட்டும் தான் பத்தாவது முறையாக ஃபைனல்ஸில் காலடி எடுத்து வைக்குது. அந்த அணி சென்னை சூப்பர் கிங்ஸ். இந்த பத்து முறையும் நம்மளை வழி நடத்தி கொண்டு போன கேப்டனாக இருந்தவர் எம் எஸ் தோனி அவர்கள். வேற எந்த டீமாலையும் அதை சாதிக்க முடியலங்க. பத்து முறை ஃபைனல்ஸ்ன்றதை சென்னை மட்டும் தான் சாதிச்சிருக்கு. அப்பேற்பட்ட சென்னை தான் மற்ற எல்லா ipl அணிகளுக்கும் சிம்ம சொப்பனமாக திகழ்ந்துகிட்டு இருக்கு. அதாவது போட்டியாளர் ஒருத்தர் தான் ஃபைனல்ஸில், ஆப்போசிட்ல இருக்க அணிகள் மட்டும் மாறிக்கிட்டே இருக்கு. இந்த வாட்டி மும்பையை நம்ம ஃபேஸ் பண்ண நேரிடமோ நினச்சி நாம நினச்சிக்கிட்டு இருந்தோம். ஆனால் ஜிடி நடுவில் வந்து ஏன்பா நாங்கள் ஒருத்தவங்க இருக்கோம்பா, நாங்கள் பார்த்துக்கிறோம் மும்பையை, திரும்பவும் தோனி தலைமையிலான அந்த அணியை நான் ஃபேஸ் பண்ணணும் அப்படின்ற மாதிரி ஹார்திக் பாண்டியா உள்ளே வந்தாப்புல நினச்சா மாதிரி மும்பை இந்தியன்ஸை சர்வநாசம் பண்ணி வெளியே துரத்தி விட்டாங்க. இப்போ G T versus C S K match தான் ஃபைனல் மேட்சாக இருக்க போகுது. நம்ம ஒருத்தர் அடிச்சு டான் ஆகலை, அடித்த பத்து பேருமே டான் தான். இப்போ பத்தாவது ஃபைனல்ஸில் ஜிடியை ஃபேஸ் பண்ணுறோன்னா அவங்களே அடிப்போம். ipl நாம தான் கிங், கன்சிஸ்டன்சியை ஃபாலோ பண்ணுற டீம் அப்படின்றத ப்ரூவ் பண்ணுன்ற நம்பிக்கை ஆஸ் அ சிஎஸ்கே ஃபேனாக எனக்கு இருக்கு. என்னதான் வெளியே நம்ம ஆவாசா அது இதுன்னு பேசினாலும் இந்த ஒரு பைபிளில் சுப்மன் கில் இருக்காப்புல, அவரை பார்க்கும்போது தான் லைட்டாக ஜர்க் ஆகுது. ஏன்னா நேற்றுக்கு எம்ஐக்கு எதிரான அந்த மேட்சை பார்த்துருப்பீங்க, பார்த்தவங்க கில்லோட பர்ஃபார்மன்ஸையும் பார்த்துருப்பீங்க. ஆஸ் அ கிரிக்கெட் ஃபேன்ஸாக நமக்கே லைட்டாக பயம் வரும், ஆஹா சிஎஸ்கேக்கு எதிராக அந்த பயபுள்ள கிளம்புறங்கிறப்ப என்ன அடி அடிக்கும்னு தெரியலையேன்ட்டு. ஏன்னா ரோஹித் சர்மாவெல்லாம் மேட்ச் முழுக்கவே கதற விட்டாருங்க சுப்மன் கில்லு. ரோஹித் சர்மாவை டென்ஷன்லேயே வச்சுக்கிட்டு இருந்தார் அவர் பேட் பண்ணி முடிச்சுட்டு போகிற வரைக்கும். அந்த நிலைமை தோனிக்கு வந்துடக்கூடாது அப்படின்றதான் சிஎஸ்கே ஃபேன்ஸோட இப்போதைய ஒரு எதிர்பார்ப்பாக இருந்துகிட்டு இருக்கு. இந்த மீம் அதை தாங்க நம்மளுக்கு தெளிவாக சொல்லுது. கோலியோட ஆர்சிபியை துவம்சம் பண்ணுறதுக்கு காரணமே சுப்மன் கில்லு தான். ஏன்னா ஆர்சிபி மட்டும் அந்த லாஸ்ட் மேட்ச்சில் ஜெயிச்சிருந்தாங்கன்னா டைரெக்டாக உள்ள பிளே ஆஃப்க்கு வந்திருப்பாங்க, மும்பை வெளியே போயிருக்கும். ஆனால் ஆர்சிபியோட கனவை கலைச்ச ஒரே ஒரு ஆள் சுப்மன் கில்லு. ஏன்னா அந்த மேட்ச்சில் செஞ்சுரி. இதை தொடர்ந்து ரோஹித் சர்மாவோட Mumbai Indians no need explanations, நேற்றுக்கு மேட்ச்சில் பார்த்துருப்பீங்க என்ன அப்படின்ட்டு. இப்போ மூணாவதாக அந்த சுப்மன் கில்லுன்ற டெவில் வந்து கதவை தட்டுறது சிஎஸ்கே, தோனி தலைமையிலான சிஎஸ்கே.
தலைவன் ரெடியாக இருப்பாப்புல எல்லாத்துக்குமே. வெயிட் பண்ணலாம் ஃபைனல்ஸில் கில்லு விக்கெட்டை தூக்குறதுக்கு தலைவர் என்ன ஸ்ட்ராட்டஜியை ஃபாலோ பண்ண போறாருன்னு சொல்லிட்டு. அதனாப்பா கில் விக்கெட்டை தூக்குறது பெரிய விஷயமா? கன்சிஸ்டன்சி கொஞ்சம் கஷ்டம் தானே அவர்கிட்ட அப்படின்னு எதிர்பார்த்தீங்கன்னா ரொம்ப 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 தப்புங்க. ஏன்னா ஒரு ipl சீசனில் ஒரு செஞ்சுரி அடிக்கிறது பெரிய விஷயம். இந்த ipl சீசனில் மட்டும் மூன்று செஞ்சுரிஸை குவிச்சிருக்காப்புல சுப்மன் கில்லு. அதுவும் சிஎஸ்கே கிட்ட விளையாடினப்ப அவரால் பெருசாக சோபிக்க முடியலன்னா சொல்ல முடியாது, நல்லாவே சோபிச்சிருக்காரு. அதை பற்றின ஸ்டாட்ஸையும் போக போக நான் சொல்கிறேன். அதுக்கு முன்னாடி இந்த வருஷம் இருக்குல்ல, ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணுன்ற வருஷம், இந்த வருஷத்தோட முதல் பாதியே, அதாவது ஆறு மாதங்களே நம்ம சுப்மன் கில்லுக்கு செம்மையான மாதங்களாக அமைஞ்சிருக்கு. ஸ்டாட்ஸ் எடுத்து பாருங்களேன். டெஸ்ட் கிரிக்கெட்டில் ஆவரேஜ் ஐம்பத்தி ஒன்று புள்ளி மூணு, ஓடிஐயில் ஆவரேஜ் பார்த்தீங்கன்னா எழுபத்தி எட்டு, ஸ்ட்ரைக் ரேட்டை பார்த்தீங்களா நூற்று பதினேழு புள்ளி ஐந்து, டி டுவெண்ட்டி இன்டர்நேஷ்னலில் நாற்பது புள்ளி நாலு ஆவரேஜ், ஸ்ட்ரைக் ரேட்டு நூற்று அறுபத்தஞ்சு புள்ளி ஐந்து. ipl எடுத்துக்கிட்டீங்கன்னா அறுபது புள்ளி எட்டு ஆவரேஜ், ஸ்ட்ரைக் ரேட்டு நூற்று ஐம்பத்தி ஆறு புள்ளி நாலு. இது போல் நம்பர்ஸை யாருக்கிட்ட நம்மளால் பார்க்க முடியும்? எனக்கு தெரிஞ்சு இதுக்கு முன்னாடி பார்த்தது பார்த்தீங்கன்னா விராட் கோலி கிட்ட பார்த்தோம். ஆனால் அது கூட இவ்வளோ கன்சிஸ்டன்சியாக இல்லைங்க எல்லா ஃபார்மெட்லேயும். சுப்மன் கில்லு எந்த அளவுக்கு கன்சிஸ்டன்சியை மெயின்டைன் பண்ணுறாரு பார்த்தீங்களா? இதுக்காக தான் சிஎஸ்கே ஃபேன்ஸ்க்கே இந்த ஒரு பேட்டரை பார்த்தா கொஞ்சம் ஜர்க்காகுது. ஆனால் நம்ம தலைவர் இருக்காப்புல தோனி, அது வரைக்கும் நம்பிக்கையில் இருக்கலாம். ஆக்சுவலாக இது நல்ல ஃபேஸ் ஆஃபாக இருக்குங்க இந்த ஃபைனல்ஸில். ஒரு பக்கம் நம்ம ருதுராஜ் கெய்க்வாட், இன்னொரு பக்கம் சுப்மன் கில்லு. ரெண்டு பேருமே அவங்கவுங்க டீமில் ஓப்பனர்ஸாக கிளம்புறங்கிறவங்க. ஒரு டீமோட வெற்றி எங்கே தெரியுமா ஆரம்பிக்குது? அந்த ஓப்பனிங் பேட்டர்ஸ் கையில் தான். அவங்க மட்டும் ஒரு நல்ல பேஸ்மெண்ட் டீமுக்கு போட்டு கொடுத்துட்டாங்கன்னா அதுக்கப்புறம் கிளம்புறங்கிற பேட்டர்ஸ் ப்ரெஷர்ஸ் இல்லாமல் பெரிய பெரிய ஷாட்ஸுக்கு போவாங்க. ஸோ அப்பேற்பட்ட பேஸ்மெண்ட்டை செட் பண்ணுற இடத்துல இருக்கவங்க தான் இவங்க ரெண்டு பேரும். நம்ம ருதுவை பற்றி சொல்லணும் அப்படின்னா ஜிடி கிட்ட இது முன்னாடி ரெண்டு மேட்ச் விளையாடி இருக்கும் பார்த்தீங்களா? அதில் ஒரு மேட்ச்சில் தொண்ணூற்றி ரெண்டு, இன்னொரு மேட்ச்சில் அறுபது. ஸோ ருதுராஜ் கெய்க்வாட் ஜிடிக்கு எதிராக நல்லா ஆடுவாருன்ற நம்பிக்கை நமக்கு இருக்குது ஃபைனல்ஸில். இன்னொரு பக்கம் கில்லும் சாதாரணமாக சொல்ல முடியாதுங்க. சிஎஸ்கே கிட்ட ரெண்டு மேட்ச் ஜிடி ஆடி இருக்காங்களா, அதில் கில் ஒரு மேட்ச்சில் பார்த்தீங்கன்னா அறுபத்தி மூணு, இன்னொரு மேட்ச்சில் நாற்பத்தி ரெண்டு. ஆக்சுவலாக ருதுராஜோடு கம்பேர் பண்ணுறப்ப கில்லோட பேட்டிங் அப்படின்றது சிஎஸ்கேக்கு எதிராக கொஞ்சம் கம்மியாக தான் இருக்குது. ஆனால் ருதுராஜோட பேட்டிங் அப்படின்றது ஜிடிக்கு எதிராக வேற லெவலில் இருக்குது. ஸோ ஃபைனல்ஸில் தலைவனை பெருசாக நம்ம எதிர்பார்க்கலாம். என்னதான் போட்டிகள் சார்ந்த ரைவல்ரி அது இதுன்னு போயிட்டு இருந்தாலும் சுப்மன் கில்லை விட்டு கொடுக்கவே கூடாதுங்க. ஏன்னா ipl இப்போ ஃபைனல்ஸோட முடிஞ்சிடும், இதுக்கப்புறம் அடுத்த வருஷம் தான். அந்த அடுத்த வருஷம் வரைக்கும் இந்திய கிரிக்கெட்டுக்காக தான் கில்லா இருக்கட்டும் ருதுராஜா இருக்கட்டும் ஃபுல்லாக ரெப்ரசன்ட் பண்ண போகிறாங்க. அப்பேற்பட்ட அந்த பொக்கிஷம் இருக்குல்ல, கில்லுன்ற புதிய பொக்கிஷம், இந்திய கிரிக்கெட்டோட இந்த பொக்கிஷத்தை பாதுகாக்கணுமே தவிர நம்ம தூக்கி குப்பையில் போடக்கூடாது. ஏன்னா ஒரு சில ஆர்வ கோளாறு ஃபேன்ஸுங்க, அறிவில்லாத ஃபேன்ஸுங்க, எப்படி பிஹேவ் பண்ணணும்னு தெரியாத ஃபேன்ஸுங்க. அதாங்க நல்ல நல்ல கான்டென்ட்ஸை போட்டால் கூட கீழே வந்து கமெண்ட் எல்லாம் திட்டிகிட்டு இருப்பானுங்க பாருங்க. வீட்டில் சாப்பாட்டில் உப்பு இல்லைனா கூட அந்த கிரியேட்டரை பிடிச்சி திட்டிக்கிட்டு இருப்பானுங்க சம்மந்தமே இல்லாமல். இது போல பல பேரும் சுப்மன் கில்லையும் தாண்டி அவரோட ஃபேமிலி வரைக்கும் போயிட்டு வசைப்பாடி இருக்காங்க. சுப்மன் கில்லோட சிஸ்டர் ஒருத்தவங்க இருக்காங்க, அவங்களோட சமூக வலைதள பக்கத்தை தேடி கண்டுபிடிச்சி அவங்கள பயங்கரமா திட்டி மிரட்டி எந்த அளவுக்கு அவங்கள மன உளைச்சலுக்கு ஆளாக்க முடியுமோ ஆளாக்கி வச்சிருக்கானுங்க. என்னத்தான் பண்றது? இதுக்கெல்லாம் காரணம் எங்க தெரியுமா?
ஆர்சிபி மேட்சுக்கு எதிராக செஞ்சுரி போட்டார்ல சுப்மன் கில்லு, அதுக்கப்புறம் ஆரம்பிச்சது பிரச்சனை. அவ்வளோ பேரும் திட்டி தீர்த்திருக்காங்க. இவர் மேலே இருக்க கடுப்பை அவங்க மேலே இறக்கியிருக்காங்க. இந்த விவகாரத்தில் போலீஸ் எஃப்ஐஆர் ஃபைல் பண்ணும் அப்படின்ட்டு இந்த டெல்லி மகளிர் ஆணையம் நோட்டீஸை இஷ்யூ பண்ணியிருக்காங்க. விவகாரம் அவ்வளோ பெருசாக போயிருக்கு. இதெல்லாம் பார்க்குறப்ப இவர் என்னங்க ஃபீல் பண்ணுவார், என்ன நினைப்பார் ஆக்சுவலாக இவர் இந்த நேரத்தில்? நாம நம்மளோட திறமையை வெளிக்காட்டுறோம், ஏன்னா இதுக்கான பிளாட்ஃபார்ம் தான் இந்த ipl. ஆனால் எதுக்காக இதுக்காக என்ன திட்டுறாங்க, என் ஃபேமிலி இது போல் திட்டுறாங்க அப்படின்னு நினைப்பாரா, நினைக்க மாட்டாரா? இது மாதிரி தான் நிறைய வைரங்களை நம்ம ஆல்ரெடி இழந்துட்டோம். திரும்ப அதே தப்ப ரசிகர்கள் பண்ண வேண்டாம். முதலும் நீயே முடிவும் நீயேன்ற மாதிரி தான் இந்த ipl சீசன் முடிய போகுது. என்னன்னா, இந்த ipl சீசன் ஆரம்பிச்சதுல அதோட first match C S K versus G T இப்படி தான் போச்சு. எங்க அகமதாபாத்தில் அந்த மேட்ச் நடந்துச்சு கடந்த மார்ச் மாதம் முப்பத்தி ஓராம் தேதி. இப்போ ipl சீசன் முடிகிற தருவாயில் இருக்கு, ஃபைனல்ஸோட முடிய போதா? அந்த ஃபைனல்ஸ் மேட்ச் நடக்க போகிறது அதே அகமதாபாத் ஸ்டேஜில் தான், அதே ரெண்டு அணிகளுக்கு இடையில தான். இந்த ரெண்டு அணிகள் தான் இந்த சீசனோட ஆரம்பத்தில், இப்போ முடிவுலையும் இதே அணிகள் தான். நாளைக்கு மேட்ச் நடக்க போகுது ஃபைனல்ஸ். சமீபத்தில் பிராவோ ஒரு விஷயத்தை சொல்லியிருந்தாரு, சிஎஸ்கே ஃபைனல்ஸ்க்கு போயிடுச்சு, அதை நினச்சி எனக்கு சந்தோஷமாக தான் இருக்கு. ஆனால் அந்த மும்பை பயபுலிங் மட்டும் உள்ளே வந்துடக்கூடாது, அவங்க வந்துட்டாங்கன்னா சிஎஸ்கே கொஞ்சம் கலக்கமடைய செய்யும்னு அவரே சொல்லியிருந்தார். பிராவோவே சொல்லியிருந்தார் இந்த விஷயத்த. இதே தான் அப்படியே கொஞ்சம் உருவகப்படுத்தி நம்ம சுரேஷ் ரெய்னா சொல்லியிருக்காருங்க. இப்போ ரெய்னா என்ன சொல்லியிருக்காப்புல, நல்ல வேளை ஃபைனல்ஸில் நம்ம ஜிடியை சந்திக்கிறோம், இது சென்னை அணிக்கு சற்று நிம்மதியை கொடுக்கும்னு சொல்லியிருக்காரு. மும்பை அடித்த அடி அப்படி ஃபைனல்ஸில் சிஎஸ்கேவை, அந்த அடியோட தாக்கம் ரெய்னா கிட்டேயே இருக்கு, பிராவோ கிட்டேயே இருக்கு. எதை வச்சு சொல்றேன்னா, நாம இப்போ பத்தாவது முறையா ipl ஃபைனல்ஸில் காலடி எடுத்து வைக்கிறோமா? ஸோ இதுக்கு முன்னாடி ஒன்பது முறை ஃபைனல்ஸ்க்கு போயிருக்கோம். அதில் நான்கு முறை நாம எம்ஐயை ஃபேஸ் பண்ணோம். இதில் எம்ஐ மூன்று முறை ஜெயிச்சாங்க, நம்மளை காலி பண்ணிட்டு. நாம ஒரே ஒரு முறை மட்டும் தான் ஜெயிக்க முடிஞ்சது. ஸோ ஃபைனல்ஸ்னு வந்துட்டாலே மும்பையோட ஆட்டம் வெறித்தனமாக இருக்கும். நல்ல வேளை மும்பை இந்த வாட்டி வரல, ஜிடி வந்திருக்கு. ஆனால் இங்கே இன்னொன்று நடந்துடக்கூடாது, பேய்கிட்ட இருந்து தப்பிச்சு பிசாசு கிட்ட மாட்டினதான் நடந்துடக்கூடாது. ஏன்னா ஜிடியோட ஃபார்ம் இப்போ அப்படிதான் இருக்கு. பார்க்கலாம் சென்னை என்ன பண்ண போகுதுன்னு சொல்லிட்டு. இந்த நேரத்தில் நம்ம வீரேந்திர சேவாக் இருக்கார்ல, இவரை சில பேர் கரிச்சி கொட்ட ஆரம்பிச்சிருக்காங்க. பார்த்தீங்களா என்ன நடந்துச்சு? நம்ம ஷேவாக் ரீசெண்டாக ஒரு லிஸ்ட்டை வெளியிட்டாருங்க. இந்த ipl எடிஷனை பேஸ் பண்ணி டாப் ஃபைவ் பேட்டர்ஸ் அப்படின்ற லிஸ்ட்டை வெளியிட்டிருந்தாரு. அதாவது அவரை பொறுத்த வரைக்கும் இந்த சீசனில் அந்த அஞ்சு பேட்டர்ஸ் தான் வேற லெவலில் பர்ஃபார்ம் பண்ணியிருக்காங்க அப்படின்னு அர்த்தம். இவரோட ட்ரீம் டீம் வச்சுக்கோங்களேன், ஐந்து பேர் கொண்ட பேட்டர் குழு. இதில் மொதல் இடத்த ரிங்கு சிங்கு கொடுத்துருக்காரு. கொடுக்கலாம், தப்பே கிடையாது. ஏன்னா ரிங்கு சிங் ஒவ்வொரு மேட்ச்லையும் அப்படி விளையாடி இருந்தார். மேலே நீங்கள் வந்து களமிறங்கி ஆடுறது வேற, ஆனால் டீமுக்கு தேவையான நேரத்தில் பின்னாடி களமிறங்கி ஜெயிச்சு கொடுக்கறது வேற. அந்த அஞ்சு சிக்ஸர்ஸ்லாம் மறக்க முடியுமா? ஜெயிக்க முடியாதுன்னு நினச்ச போட்டியை ஜெயிச்சு கொடுத்தவர் ரிங்கு. ரெண்டாவது இடத்த நம்ம சிவம் தூபே கொடுத்துருக்காருங்க. மூன்றாவது இடத்த ஜெய்ஸ்வாலுக்கும், நான்காவது இடத்த சூரியகுமார் யாதவுக்கும், அஞ்சாவது இடத்த கிளாசனுக்கும் கொடுத்துருக்காரு. சரி ரைட்டுப்பா, நல்லா தானே கொடுத்துருக்காரு, அப்புறம் அவரை திட்டுறாங்கன்னு கேட்டிங்கன்னா, Virat Kohli, Faf du Plessis, Ruturaj Gaikwad, Shubman Gill, இந்த நாலு பேர் அந்த லிஸ்ட்டில் காணும். ஸோ இதனால தான் அந்த நாலு பேரோட ஃபேன்ஸ்லாம் சேர்ந்து இந்த மனுஷனை டார்கெட் பண்ணி திட்ட ஆரம்பிச்சிட்டாங்க. நீங்களே இப்படி பண்ணலாமா ஷேவாக், கிரிக்கெட்டை பற்றி எல்லாம் தெரிஞ்சவர் நீங்கள், நீங்கள் இப்படி பண்ணலாமான்னு சொல்லிட்டு. ஒரு ஃபேக்ட் என்ன தெரியுமா, ஷேவாக் அவர்களே தெளிவாக சொல்லிட்டாரு, நான் ஓப்பனிங் பேட்டர்ஸ்க்கு நிறைய இம்பார்ட்டன்ஸ் கொடுத்து இந்த லிஸ்ட்டை ரெடி பண்ணலை. ஏன்னா அவங்களுக்கு ஒவ்வொரு மேட்ச்லையும் ஆடுறதுக்கு கட்டாயமாக டைம் கிடச்சிரும். ஏன்னா ஓப்பனிங்காக கிளம்புறாங்கன்னா ஆடிடுவாங்க அப்படி இருந்தாலும். ஆனால் இதில் இருக்க பெரும்பாலான வீரர்கள் பாருங்க, பின்னாடி கிளம்புறங்கிறவங்க, அவங்க சோபிக்கிறது தான் பெரிய விஷயம். ஸோ அதனால தான் நான் இந்த லிஸ்ட்டை ரெடி பண்ணேன்னு அந்த மனுஷன் டிஸ்க்ளைமர் கொடுத்துட்டு தான் லிஸ்ட்டே வெளியிட்டு இருந்தார். ஆனால் அந்த டிஸ்க்ளைமரை நிறைய பேரும் படித்து பார்க்காம இந்த மனுஷனை போட்டு வசைப்பாடிக்கிட்டு இருக்காங்க. அது ஒரு பழக்கம் இருக்குமேங்க, பார்க்குறவங்க கிட்ட தமிழில் பார்த்துட்டு முடிவு பண்ணிடுவாங்க இந்த கண்டென்ட் இப்படி தான் இருக்கும்னு சொல்லிட்டு. அதில் இருக்க தமிழ் டெக்ஸ்ட்டை பார்த்து திட்டவும் ஆரம்பிச்சிருவாங்க. உள்ளே போய் கண்டென்ட்டை ஃபுல்லாக பார்த்துருக்கவே மாட்டாங்க. இதுதான் இங்கேயும் சிஎஸ்கேக்கு தமிழக மக்கள் மட்டும் கிடையாதுங்க, இலங்கை வாழ் மக்களும் முழுக்க முழுக்க ஆதரவு தெரிவிக்கிறாங்கன்றது இங்கே தெளிவாக தெரியுது. இந்த இலங்கை அணியோட துஷ்மந்த சமீரா இருக்கார்ல, அவர் என்ன பண்ணிருக்காப்புல, ஒரு ட்வீட் ஒன்று போட்டிருக்காப்புலங்க. ஒரு பிக்கை போட்டு மேலேயே அந்த டெக்ஸ்ட்டை கொடுத்துருக்காரு. All the best for the I P L finals boys, make Sri Lanka proud, we can celebrate in Hambantota, hashtag I P L two thousand twenty three. அதாவது நம்ம தீக்ஷானா அண்ட் பத்ரனா ரெண்டு பேரும் இலங்கையை சேர்ந்தவங்க. இவங்க ரெண்டு பேரும் தான் சிஎஸ்கே அணியோட முக்கியமான பவுலர்ஸாகவும் வலம் வந்துகிட்டு இருக்காங்க. ஒருத்தர் ஸ்பீடில் வேற லெவல் பண்ணிக்கிட்டு இருக்காரு, இன்னொருத்தர் ஸ்பின்னில் வேற லெவல் பண்ணிக்கிட்டு இருக்காரு. அப்பேற்பட்ட இந்த ரெண்டு பேருமே இந்த ஃபைனல்ஸில் சிஎஸ்கேக்காக ரெப்ரசன்ட் பண்ணுறாங்க அப்படின்னா அது அவங்க நாட்டுக்கு கிடைச்ச பெருமையாக அவங்க பார்க்குறாங்க. ஸோ அதுக்காக தான் அந்த டீமோட பிளேயரு இவ்வளோ பெரிய விஷயத்தை பகிரங்கமாக சொல்லியிருக்காரு. உங்களால் பெருமைப்பா நாட்டுக்கு கலகுங்க, ஃபைனல்ஸில் ஜெயிங்க அப்படின்ட்டு. இதே தான் நம்மளும் சொல்கிறோம். சிஎஸ்கே ஜெயிச்சிட்டுனா ஒட்டு மொத்தமாக இலங்கை மக்கள் மட்டும் இல்லை, தமிழக மக்களும் சேர்ந்து அவ்வளோ சந்தோஷப்படுவோம். இந்த நேரத்தை ஒரு காணொலி தொகுப்பு உங்களுக்கு காட்ட விரும்புகிறேங்க. நம்ம சிஎஸ்கேவோட அஃபிஷியல் ட்விட்டர் பேஜ் இருக்குல்ல, அதில் ஒவ்வொரு சிஎஸ்கே பிளேயர்ஸை வச்சும் ஒரு சில கேப்ஷன்ஸை கொடுத்து ஃபோட்டோஸை மேக் பண்ணியிருக்காங்க. அவ்வளோ அழகாக இருக்குது. சிங்கங்கள் கர்ஜிக்க தயாராக இருக்குல்ல ஃபைனல்ஸ் நோக்கி. இதோட முன்னோட்டமாக அந்த பிக்ஸை வெளியிட்டிருக்காங்க. அதெல்லாம் உங்கள் பார்வைக்கு.
நேற்றுக்கு இந்த எம்ஐ வர்சஸ் ஜிடி மேட்ச் முடிஞ்சதில்ல, அதுக்கப்புறம் ஹர்திக் பாண்டியா பேசினதை கவனிச்சிருப்பீங்க நம்புறேன். அப்புறம் ஒரு விஷயத்த சொல்லியிருந்தாருங்க. சொன்ன மாதிரியே தோனியை நான் ஃபைனல்ஸில் ஃபேஸ் பண்ண போகிறேன்னு சொன்னார். இப்படி சொல்லி தான் ஆரம்பிச்சார். ஏன்னா நம்மக்கிட்ட அவங்க தோத்தாங்க பார்த்தீங்களா, நம்ம ஃபைனல்ஸ் போனோமே அந்த மேட்ச்சில் அவங்க தோத்தாங்க பாருங்க, குவாலிஃபயர் ஒன்று. அந்த மேட்ச் முடிஞ்சுமே ஹர்திக் பாண்டியா சொல்லியிருந்தாரு, எப்படியாவது தோனியை நான் திரும்ப ஃபைனலில் ஃபேஸ் பண்ணணும், ஏன்னா ஒரு வாட்டி நாங்கள் விட்டுட்டோம், அடுத்த வாட்டி விட மாட்டோம், கண்டிப்பாக நான் ஃபேஸ் பண்ணுவோம் அப்படின்னு சொல்லியிருந்தார். சொன்ன மாதிரி காமிச்சிட்டாங்க செஞ்சதை. மும்பை டீமை ஓட விட்டாங்க. இப்போ ஃபைனல்ஸ்க்கு ஜிடி வந்துட்டாங்க. நான் ரோஹித் சர்மா கிடையாது, ஃபைனலில் தோனியை ஈஸியாக வீழ்த்துறதுக்கு அப்படின்னு இருக்காருங்க. வஞ்ச புகழ்ச்சி அணி இதுதான், புகழ்ற மாதிரி தெரியும், ஆனால் லைட்டாக செஞ்சுட்டு போயிருப்பாங்க. ஏன்னா நாம இல்லை மாற்றுக்கிறதுல ஒத்துக்கணும், மும்பை கிட்ட நான்கு முறை நம்ம ஃபைனல்ஸில் மோதி அதில் மூணுத்தில் தோற்றுருக்கோம், ஒன்றுத்தில் மட்டும் தான் ஜெயிச்சிருக்கோம். ஸோ அதனால தான் ஹர்திக் இதை சொல்கிறாரு, நான் ரோஹித் சர்மா கிடையாது, ஃபைனல்ஸில் ஈஸியாக தோனியை பீட் பண்ணுறதுக்கு நான் ஹர்திக் பாண்டியா. ஆனால் ஒரு விஷயம், எல்லா தோனிக்கும் ஒரு ரோஹித் சர்மா கட்டாயமாக உண்டு அப்படின்னு இருக்காரு. புரியுதா? வல்லவனுக்கு வல்லவன் வையகத்தில் உண்டு, அதான் புரிஞ்சுக்கணும். இதுக்கு மத்தியில் நம்ம சிஎஸ்கே டீமோட பில்லராக ஒரு காலத்தில் இருந்தார் பாருங்க மேத்யூ ஹேடன். அவர் இப்போ என்ன சொல்லியிருக்காருன்னா, தோனி ஒரு மந்திரவாதிங்க, யாரோ ஒருத்தரோட குப்பையை எடுத்துட்டு அதை பொக்கிஷமாக மாத்துற திறமை தோனி கிட்ட இருக்கு. அவர் எப்போவுமே ஒரு பாசிட்டிவான கேப்டன். ஸோ ஃபைனல்ஸில் கண்டிப்பாக விசில் போடுவோன்ற மாதிரி சொல்லியிருக்காரு. ஒரு பக்கம் ஃபைனல்ஸை பற்றி இந்தியா முழுக்க பரபரப்பாக பேசப்பட்டு இருக்கு, சிஎஸ்கே ஃபேன்ஸ்லாம் இப்பயே விசில் போடுறதுக்கு ரெடி ஆகிட்டு இருக்காங்க. இன்னொரு பக்கம் காமன் கம்போஸ்டா நம்ம எம்எஸ் தோனி அவர்கள் இந்த சிஎஸ்கே டீமோட இலசுகள் இருக்காங்களே எல்லாரையும் அமர வச்சு கிளாஸ் எடுத்துக்கிட்டு இருந்திருக்காரு. இதுதான் இப்போ சோஷியல் மீடியா முழுக்கவே பயங்கரமாக ட்ரெண்ட் பண்ணப்பட்டுட்டு இருக்கு. அந்த ஓரத்தில் நிற்கிறார் பார்த்தீங்களா, லாஸ்ட் பெஞ்ச் ஸ்டூடெண்ட் மாதிரி, வேற யாரும் இல்லை, நம்ம துஷார் தேஷ்பாண்டே. இந்த சீசன் ஆரம்பிச்சப்ப அவர் வாங்காத திட்டே இல்லை. ஆனால் நல்லா அவரோட பவுலிங்கை மெருகேற்றிட்டாருன்னு தான் சொல்லணும். மேட்சுக்கு மேட்ச் நல்லா போட ஆரம்பிச்சிருக்காரு. அவரை ஓரமாக நின்று தோனி சொல்கிற எல்லா விஷயங்களும் கேட்டுக்கிட்டு இருந்திருக்காரு. இந்த ஃபோட்டோக்கு என்ன நம்ம கேப்ஷன் கொடுக்க முடியும்? ஒரு பக்கம் மாஸ்டர் பிளாஸ்டர் சச்சின் டெண்டுல்கர், இன்னொரு பக்கம் சுப்மன் கில்லு. இந்த இப்போ மேட்ச் நடந்து முடிஞ்சதில் ஜிடி வர்சஸ் எம்ஐ அந்த மேட்சப்போ எடுக்கப்பட்ட புகைப்படம் தான் இது. என்னதான் அப்படி பேசியிருப்பாங்க ரெண்டு பேரும்.
சச்சின் அவர்கள் தான் கையை காமிச்சு அப்படின்றாரு. சுப்மன் கில் பயங்கரமாக கவனிச்சுக்கிட்டு இருக்காரு. ஆல்ரெடி என்ன டாக்லாம் போயிட்டு இருக்கு இந்த சச்சின் அவர்கள் சுப்மன் கில்லை சேர்த்து வச்சு தெரிஞ்சிருக்கும் நம்புறேன். ஸோ அங்கே என்ன ஒரு டிஸ்கஷன் போயிட்டு இருந்திருக்கும், இதை பற்றி உங்களுக்கு தெரிஞ்சதுன்னா கீழே கமெண்ட் பாக்ஸை கமெண்ட்டாக லீவ் பண்ணுங்க. ரைட்டு, சுப்மன் கில் இப்போ என்ன சொல்லியிருக்காருன்னு பார்த்தீங்கன்னா, தொடர்ந்து மூன்றாவது ஃபைனலில் நான் ஆட போகிறேன். ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்றில் கேகேஆர் டீமில் நான் இருந்தப்ப ஃபைனல்ஸ்க்கு போனோம், ஆனால் தோத்துட்டோம். ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டில் ஜிடி டீமில் இருந்த நான் ஃபைனல்ஸ்க்கு போனேன், ஜெயிச்சிட்டோம். இப்போ ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு சிஎஸ்கேவை நாங்கள் ஃபைனலில் ஃபேஸ் பண்ண போகிறோம். இந்த வருஷமும் நான் ஃபைனல்ஸில் ஜெயிச்சு ரெண்டுக்கு ஒன்று, அதாவது தான் களமிறங்கின மூன்று ஃபைனல்ஸில் ரெண்டுத்தில் ஜெயிச்சிட்டேன், ஒன்றுத்தில் மட்டும்தான் தோற்றுருப்பேன் அப்படின்ற நிலைமையை கிரியேட் பண்ண நான் விரும்புகிறேங்க அப்படின்னு சொல்லியிருக்காரு. இந்த ஆசை என்ன தெரியுமா அர்த்தம்? ஃபைனல்ஸில் சிஎஸ்கேவை அவர் பீட் பண்ண நினைக்கிறாரு, அதை தான் இங்கே சொல்லியிருக்காரு. இந்த ஏழு அப்படின்ற நம்பரை கிரிக்கெட் உலகத்தில் நீக்கமற நம்ம மனசு எப்பவுமே இருக்கும் அப்படின்னா அதுக்கு பிரதான காரணம் எம்எஸ் தோனி. இன்னொரு பக்கம் ஏழுன்ற அதே ஜெர்சி நம்பர் நமக்கு இந்த பயத்தை கொடுத்துக்கிட்டு இருக்கு. சுப்மன் கில் இருக்கார்ல, அவரோட ஜெர்சி நம்பரும் ஏழு தான். ஸோ செவன் வர்சஸ் செவன், இந்த ரெண்டு ஏழுல ஃபைனல்ஸில் எந்த ஏழு ஜெயிக்க போகுதுன்றதான் பெரிய கியூரியஸான கேள்வியாக இருக்குது. இந்த எம்ஐ வர்சஸ் ஜிடி மேட்ச் இருக்குல்ல, இதில் சுப்மன் கில்லோட பேட்டிங்கை பார்க்கறதுக்கு சாரா சாரையாக உள்ள வியூவர்ஸ் கரண்ட் வந்திருந்தாங்க. அந்த டைமில் வியூவர்ஷிப் பார்த்தீங்கன்னா டூ பாயிண்ட் ஃபைவ் க்ரோர்ஸாக இருந்துச்சு இந்த ஜியோ சினிமாவில். இந்த ரெக்கார்டை ஃபைனல்ஸ் மேட்ச் கண்டிப்பாக உடைச்சிரும். ஏன்னா ஒரு பக்கம் சிஎஸ்கே, ஏன்னா அவங்களுக்கு எப்போவுமே ஃபேன் பேஸ்ன்றது கொட்டி கிடக்குது, இந்தியா முழுக்கவே சொல்கிறேன். இன்னொரு பக்கம் ஜிடி, நான்கு முறை சாம்பியனான சிஎஸ்கேவை டிஃபெண்டிங் சாம்பியனான ஜிடி ஃபைனல்ஸில் எதிர்கொள்ளுது. ஸோ ரெண்டு பக்கமும் ஃபேன்ஸுக்கு பற்றாக்குறையே கிடையாது. இதெல்லாம் போக கூடுதல் போனஸாக மற்ற எட்டு அணிகள் இருக்குல்ல, ipl ல போட்டி போட்ட மற்ற எட்டு அணிகள், அந்த அணிகளோட ரசிகர்களும் அந்த மேட்சை விரும்பி பார்ப்பாங்க. ஸோ வியூவர்ஷிப்ன்றது எந்த அளவுக்கு பிச்சுக்க போகுது பாருங்க. நீங்கள் என்ன நினைக்கிறீங்க மக்களே? வியூவர்ஷிப் இந்த மேட்சுக்கு எவ்வளோ கிடைக்கும்? ஒரு மூணு கோடி, மூணு புள்ளி ரெண்டு? உங்களோட கணிப்பு என்ன அப்படின்றத கீழே இருக்க கமெண்ட் பாக்ஸை கமெண்ட் லீவ் பண்ணுங்க. இந்த கான்டென்ட்டை ஒரு நல்ல விஷயத்தை சொல்லிட்டே முடிச்சிடலாமே. நம்மளோட பிசிசிஐ பிளஸ் டாடா ரெண்டு அமைப்பும் சேர்ந்து ஒரு விஷயத்தை முடிவு பண்ணுச்சு. அதாவது இந்த qualifier first match, second match, eliminator, finals, இந்த நான்கு போட்டிகளுக்கு மட்டும் ஒவ்வொரு டாட் பாலுக்கும் ஐநூறு மரக்கன்றுகளை நாம நடலாம் அப்படின்னு சொல்லிட்டு அதன்படி எடுத்துக்கிட்டீங்கன்னா மொதல் குவாலிஃபயர் மேட்ச்ல நாற்பத்தி ரெண்டாயிரம் மரக்கன்றுகள் நடப்போற விஷயம் உறுதியாயிடுச்சு. எலிமினேட்டர் மேட்ச்ல நாற்பத்தி எட்டாயிரம் மரங்கள், அவ்வளோ டாட் பால்ஸ் போட்டிருக்காங்க. அடுத்து குவாலிஃபயர் டூவில் பார்த்தீங்கன்னா இருபத்தி ஆறாயிரத்து ஐநூறு மரக்கன்றுகள் நடப்போறது உறுதியாயிடுச்சு. ஸோ மூன்று மேட்சஸும் சேர்த்து பார்த்தீங்கன்னா ஒரு லட்சத்தி பதினாறாயிரத்து ஐநூறு மரக்கன்றுகள் நடப்போறது கிட்டத்தட்ட உறுதியாயிடுச்சுங்க. ஸோ என்ன எஞ்சி இருக்கிறது ஃபைனல்ஸ் மட்டும்தான், அந்த ஒரே மேட்ச் மட்டும்தான். இந்த ஃபைனல்ஸில் எவ்வளோ பந்துகள் கிரீன் பால்ஸாக இருக்கும், it means dot பால்ஸாக இருக்கும், எவ்வளோ மரக்கன்றுகள் இதுக்கப்புறம் நட வாய்ப்பு இருக்குது இந்த ஃபைனல்ஸ் மேட்சை வச்சு மட்டுமே. உங்களோட ப்ரெடிக்ஷன் என்னன்றதை கீழே இருக்க கமெண்ட் பாக்ஸை கமெண்ட்டாக லீவ் பண்ணுங்க, எல்லாருமே தெரிஞ்சுக்கலாம். ஃபைனல்ஸை உங்களை மாதிரி நானும் ரொம்ப ஆர்வமாக எதிர்பார்த்து காத்துக்கிட்டு இருக்கேன். பார்க்கலாம் ரெண்டு ஏழுல எந்த ஏழு ஜெயிக்க போகுதுன்னு சொல்லிட்டு அடுத்த நிகழ்ச்சியை சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.